அண்மைய நாட்களில் வடமாகாணத்தின், அதில் முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே மனிதரில் இனங்காணப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பாக சில விடயங்களை கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் என்ற வகையிலே வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த எலிக்காய்ச்சலானது லெப்டோஸ்பைரோசிஸ் என ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த நோய் உருவாக்குகின்ற கிருமியானது ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவுடைய பெயர் வந்து லெப்டோஸ்பைரா. இந்த லெப்டோஸ்பைரா என்று சொல்லப்படுகின்ற பாக்டீரியா மனிதரிலும் இன்னும் பல விலங்குகளிலும் இந்த நோயை ஏற்படுத்த வல்லது. அதே வேளையிலே பெரும்பாலும் இந்த நோய் மாரி காலங்களிலே, வெள்ளம் ஏற்படுகின்ற காலங்களிலும் நீர்நிலைகளிலே காணப்படுகின்ற அல்லது வயல் நிலங்களிலே காணப்படுகின்ற எலிகளின் சிறுநீரிலே அதிகளவாக இந்த கிருமி வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன. அந்த வகையிலே அண்மையிலே பெய்த மழைகளின் காரணமாக பெரும்பாலான வயல்களிலே வெள்ளம் நிரம்பி அந்த வெள்ளம் வீடுகளுக்குள்ளும் கால்நடைகள் வசிக்கின்ற பிரதேசங்களிலும் கால்நடைகள் மேய்ச்சல் தரைகளிலும் அதிகளவிலே அந்த வெள்ளம் பரவியதன் காரணமாக முக்கியமாக யாழ்ப்பாண கடல் நீரேரியின் வடமராட்சி தென்மராட்சி இணைகின்ற பிரதேசம், துன்னாலை, வரணி, மருதங்கேணி ஆகிய பிரதேசங்களிலே இந்த கிருமிகளின் தாக்கம் அதிகளவிலே அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவினுள்ளும் ஓரிரு பிரதேசங்களிலே இந்த நோய் கிருமிகளின் தாக்கம் மனிதரில் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. சுகாதார அமைச்சின் தகவல்களின்படி இன்று நேற்று மாலை வரை 110 அளவிலான மனிதரிலே இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டு அவர்களிலே சிலருடைய இரத்த மாதிரிகளில் இந்த கிருமி இருப்பது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த நோய் ஒரு சூனோட்டிக் டிசீஸ் என்று சொல்லப்படலாம். அதாவது விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது. அந்த அடிப்படையிலே விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு பேராதனை இல இருக்கின்ற எங்களுடைய தலைமையகத்தின் விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு மருத்துவ ஆராய்ச்சி பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்று இங்கே வடமராட்சி மற்றும் கரவெட்டி பிரதேச பகுதிகளிலே சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள். இந்த ஆய்வுகளின் பலனாக இந்த பிரதேசங்களில் உள்ள மாடுகள், ஆடுகள் போன்றவற்றில் இந்த இரத்த மாதிரிகள் பெறப்பட வேண்டும் என்றும், அந்த இரத்த மாதிரிகளை பேராதனையில் உள்ள மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்திலே பரிசோதனைகள் மேற்கொண்டு கால்நடைகளிலே இந்த கிருமிகளின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன. மனிதரிலே எவ்வளவு ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, அதே போல் மாடு, ஆடு, நாய் போன்ற விலங்குகளிலேயும் இந்த நோய் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இருப்பினும் அந்த உப மாதிரிகள், அந்த பாக்டீரியாவுடைய உபபிரிவுகள் அல்லது ஸ்ட்ரெயின் என்று சொல்லப்படுகிறவை இரண்டும் ஒத்தவையாக இருக்கின்றவையா என்றதை அவதானிப்பதற்காக விலங்குகளின் மாதிரிகள் எடுத்து புறம்பாக நாங்கள் எங்களுடைய ஆராய்ச்சி நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்த முடிவுகள் வரும் வரையில் பொறுத்திருக்காமல் சில விடயங்களை எங்களுடைய கால்நடை பண்ணையாளர்களும் ஏனைய பொதுமக்களும் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நோய் முக்கியமாக எங்களுடைய கால்நடைகளின் சலம் மலத்தில் கூட காணப்படும் என்பதனால் இந்த நோய் காணப்படுகின்ற பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளை சேற்று நிலங்களிலேயும் அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலையும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதையும் அல்லது கட்டி வைப்பதையும் தவிர்க்குமாறு நாங்கள் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம். அதே போல் நாய் உங்களுக்கு தெரியும், கட்டாக்காலி நாய்களும் வீட்டு வளர்ப்பு நாய்களும் பல இடங்களிலும் கிரமமாக சலம் கழிக்கின்ற தன்மையுடையவை. அந்த பிரதேசங்களிலே நீர் தொற்று ஏற்பட்டு மனிதருக்கு அவை ஏற்பட சான்ஸ் உள்ளது. அதே வேளையில் இந்த நோய் எப்படி மனிதரின் உடலுக்குள் செல்கின்றது என்பதை நாங்கள் நோக்க வேண்டியது மிகவும் அவசியம். சாதாரணமாக எங்கள் உடம்பிலே உள்ள 9 வாசல்களூடாகவும் இந்த நோய் கிருமி உடலிலே செல்ல வாய்ப்புண்டு. இதை விட எங்களுடைய தோலிலே இருக்கக்கூடிய சிறிய கீறல் காயங்கள், புண்கள் போன்றவற்றின் ஊடாக இந்த கிருமி மிக இலகுவாக எங்களுடைய தோலை தாண்டி உள்ளே சென்றுவிடும். அவ்வாறு செல்லும்போது அவை இரத்தத்தில் கலந்து மனிதரிலே அந்த நோயினை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளன. இதில் முக்கியமாக இந்த கால பகுதிகளிலே நீர் தேங்கி இருக்கும் இடங்களிலும் குளங்களிலும் எங்களுடைய சிறுவர்கள், இளைஞர்கள் அதிகளவிலே விளையாடுவதையும் நீச்சலுக்காக செல்வதையும் அல்லது அந்த பிரதேசங்களை மாடுகளை மேய்ப்பதற்காக செல்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இவைகள் மிகவும் பாரதூரமான விஷயமாக நாங்கள் கருதப்பட வேண்டும். ஏனென்றால் இவைகளினூடாக அந்த அவர்களுடைய உடலிலே இந்த கிருமி லெப்டோஸ்பைரான்னு சொல்லப்படுகின்ற கிருமி உடலினுள் புகுமாக இருந்தால் இது தொடர்ச்சியாக பரவும் கட்டத்திலே மிகவும் எங்களுடைய வைத்தியசாலைகள் கூட மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையை தள்ளப்படும். ஒரு கொரோனா அளவில் ஏற்பட்ட நிலை மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளன என்பதனால் இதிலே கால்நடை வளர்ப்பாளர்களும் ஏனைய பொதுமக்களும் மிக அவசரமாகவும் அவசியமாகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மழை பெய்து இன்னும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமாக இருந்தால் இப்பொழுது தொற்று ஏற்பட்டிருக்கிற நீரிலிருந்து மேலும் சில பிரதேசங்களுக்கு இந்த நீர் பரவுவதையும் அங்கேயும் அந்த நோய்கள் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது என்பதை மிகவும் கவனத்தில் எடுத்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இந்த நாட்களிலே புழங்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் இறுக்கமாக அறிவுறுத்துவதற்கு விரும்புகின்றோம். கொழும்பிலிருந்து இல்லை, உண்மையிலே கண்டியில் பேராதனையில் எங்களுடைய மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து பாக்டீரியா விசேடத்துவம் பெற்ற நிபுணர்கள் இங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் வந்து அந்த பிரதேசங்களிலே அதாவது பருத்தித்துறை மற்றும் கரவெட்டியில் உள்ள துன்னாலை பகுதிகள் போன்றவற்றிலே இந்த விலங்குகளை வளர்ப்போருடனான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இன்று முதல் அந்த விலங்குகளில் இருந்து இரத்த மாதிரிகள் ஏற்படுவதற்கான வேலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த இரத்த மாதிரிகளிலே இந்த பாக்டீரியாக்கள் கண்டறியப்படுமாக இருந்தால் நாங்கள் கால்நடைகளை காப்பாற்றுவதற்கும் விசேட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டும், அதே நேரம் அது அந்த கால்நடைகளிலிருந்து அந்த பொதுமக்களுக்கு, அந்த கால்நடைகளை பராமரிக்கும் பொதுமக்களுக்கான ஒரு எச்சரிக்கையை விடுவதற்கும் இது இலகுவாக வழியாக இருக்கும். இந்த நோய் நேரடியாக நீர்நிலைகளிலிருந்து மனிதருக்கு பரவி இருக்கலாம், அல்லது அந்த நீர்நிலைகளிலே மேய்ச்சலுக்கு செல்கின்ற அல்லது கட்டி வைக்கப்படுகின்ற கால்நடைகளுக்கு வந்து கால்நடைகளின் சிறுநீரில் ஊடாக கூட மனிதருக்கு பரவி இருக்கலாம். இந்த இரண்டில் எது அதிகம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கூட நாங்கள் எங்களுடைய மருத்துவ விசாரணையின் பின்னர் உறுதிப்படுத்தி கூடக்கூடியதாக இருக்கும்.
உடனடியாக வந்து இப்போ கால்நடைகள் வளர்ப்பவருக்கு ஏதாவது கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் வழங்குற திட்டங்கள் ஏதாவது முன்னெடுக்கப்பட்டது?
உண்மையிலே இந்த லெப்டோஸ்பைரோசிஸுக்கு கால்நடைகளிலே கான தடுப்பூசிகள் இலங்கையில் இல்லை. மனிதருக்குமான லெப்டோஸ்பைரோசிஸுக்கான தடுப்பூசிகள் இல்லை. இருந்தாலும் நாய்களுக்கு மட்டும் லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லப்படுகின்ற இந்த நோய்க்கான தடுப்பூசி உண்டு. அந்த தடுப்பூசிகள் தனியார் துறையிலே பெறப்பட்டு கால்நடை உரிமையாளர்களினால் கால்நடை வைத்திய நிலையங்களில் கொண்டு சென்று அந்த தடுப்பூசிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கத்திலிருந்து இலவசமாக இந்த தடுப்பூசிகள் விநியோகிக்கப்படுவதில்லை.
உண்மையிலே இந்த வெள்ளப்பெருக்கினாலே கூடுதலாக ஆடுகள், மாடுகள் போன்றவற்றில் இறந்தது வந்து மன்னார் மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் சிறிதளவு முல்லைத்தீவு மாவட்டத்திலும், யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இறந்த கால்நடைகளின் எண்ணிக்கை மிக குறைவு, நெடுந்தீவு பிரதேசத்தை தவிர. அதிலே சில ஆடுகள் இறந்திருக்கின்றன. ஆனால் அந்த கால்நடைகள் இறந்ததுக்கும் இந்த நோய்க்கும் தொடர்பு இருப்பதாக கருதவில்லை. ஏனென்றால் அவ்வாறான நோய் அறிகுறிகள் எதுவும் காணப்படாமல் வெள்ளத்திலே சிக்கி உணவின்றி பெரும்பாலான கால்நடைகள் இறந்திருப்பதை நாங்கள் நேரடியாக உறுதி செய்திருக்கின்றோம். அண்மையிலே பலத்த காற்றுடன் பெய்த வரலாறு காணாத மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வடக்கு மாகாணத்திலே 5 மாவட்டங்களிலும் இதுவரையிலே எங்களுடைய கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள கால்நடை வைத்திய நிலையங்கள், சகல கால்நடை வைத்திய நிலையங்களும் பண்ணையாளர்கள் வந்து அறிவித்ததும் அவற்றிலே பெரும்பாலானவை எங்களுடைய கால்நடை வைத்தியர்களால் உறுதி செய்யப்பட்டதுமான இழப்புகள் தொடர்பான விவரத்தை நான் தருவதற்கு இருக்கின்றேன். முதலாவது யாழ்ப்பாண மாவட்டத்திலே இறந்த மாடுகளின் எண்ணிக்கை 55, ஆடுகளின் எண்ணிக்கை 101, கோழிகள் 1408. இவைதான் யாழ் மாவட்டத்திலே இறந்ததாக எங்களுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திலே 107 மாடுகளும் 88 ஆடுகளும் 451 கோழிகளும் இறந்திருக்கின்றன. வவுனியா மாவட்டத்திலே சேதாரம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கின்றது. 4 மாடுகளும் 48 ஆடுகளும் 80 கோழியும் 7 பன்றிகளும் இறந்துள்ளன. இதே நேரத்திலே மன்னார் மாவட்டத்திலே அதிகளவான மாடுகள் இறந்திருக்கின்றன. அங்கே 369 மாடுகள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றை விட ஆடுகள் 110, கோழி 469, 40 பன்றிகளும் இறந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்திலே 21 மாடுகளும் 51 ஆடுகளும் 141 கோழிகளும் ஆக இறந்ததாக எங்களுக்கு இதுவரையிலே அறிக்கையிடப்பட்டுள்ளது. மொத்தமாக வடக்கு மாகாணத்திலே 556 மாடுகளும் 398 ஆடுகளும் 2549 கோழிகளும் 47 பன்றிகளும் 2 எருமை மாடுகளும் இறந்ததாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இவற்றை நாங்கள் எங்களுடைய மாகாண உயர்மட்டத்திற்கும் எங்களுடைய அமைச்சுக்கும் தெரியப்படுத்தியுள்ளோம்.